என் அன்பு குழந்தையே, நான் என்று உன் கண்ணில் பட காரணம் உண்டு என் தங்கமே. இரண்டில் உனக்கு வேண்டியதை தொட்டுவிடு, அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நீ கனவிலும் கற்பனையிலும் கண்டதெல்லாம் நிஜமாகவே நிகழும். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன் கைகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்த்து சிந்திக்க முடியாத பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். இப்போது கூட எனது இந்த வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வரவில்லை. ஏனெனில் அந்த அளவிற்கு கஷ்டங்களை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்கிறாய். விதி விலக்க முடியாதது லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும். கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்களையும் கொடுக்கும். தர்மமே தலை காக்கும். மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் விவாதங்களையும் விட்டுவிடு. தீங்கிற்கு தீங்கு என்பதை தவிர், அதற்கு பதிலாக நன்மையை செய். உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவி செய். உன் துயரங்கள் நிச்சயம் முடிவிற்கு வந்துவிடும். அதே சமயம் வேண்டியதும் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான காலம் வரும்போது நிச்சயம் நடக்கும். அதற்காக மனம் தளராதே குழந்தையே. தர்ம வழியில் சென்று காத்திரு. எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். எல்லாம் முடிவுற்ற பிறகே உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். என்ன நடந்தாலும் யாருக்கும் தீங்கு செய்யாதே. நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களும் பாவ புண்ணியங்களாக மாறும். உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரும். என்னை நம்பி வந்த என் குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் வரவிட மாட்டேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. நீ பயப்படும் எல்லாவற்றில் இருந்தும் உன்னை காப்பேன். இன்று உன் சங்கடங்களை தீர்த்து மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பேன். ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கை மட்டும் இழக்காதே தங்கமே. அப்பா நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். தங்கமே, இது உன்னுடைய வாழ்க்கை. நீ வாழ வேண்டிய வாழ்க்கை மற்றவர்களுக்காக யோசித்தும் அவர்களின் மீது அன்பு செலுத்தியும் அந்த அன்பு கிடைக்காததால் வருத்தப்பட்டும் அழுதும் கொண்டிருக்கிறாய். இதை முதலில் நிறுத்திவிடு தங்கமே. உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு தினமும் உனக்கு முக்கியமானது. அதை புரிந்து கொண்டு எப்படி பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்பதை முதலில் தேர்வு செய்.
மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தவில்லை. நீ அனுமதித்தால் மட்டும்தான் உன்னை மற்றவர்கள் காயப்படுத்த முடியும். உன் மனதை திடமாக வைத்து கொண்டால் அதுவே உன் பலமாகும். அவர்கள் கேலி செய்வதால், கிண்டல் செய்வதால் அவர்களை விட நீ எந்த விதத்திலும் குறைந்தவரல்ல என்பதை நீ முதலில் எண்ணிக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். அந்த பிரிவினால் நீ இன்று வரை அழுகின்றாய். ஆனால் அவர்களோ உனக்கு எளிதாக துரோகம் செய்துவிட்டு சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ அவர்களையே நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னை எப்பொழுதும் நான் கண் கலங்க விட மாட்டேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட இரட்டிப்பாக உன்னை வந்தடைய போகிறது. நீ செய்யும் மூன்று தவறால் தான் கஷ்டப்படுகின்றாய் பிள்ளையே. அது என்னவென்று தெரிந்து திருத்திக்கொள். காரணமின்றி அன்பு வைப்பது உன்னுடைய முதல் தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மை போல் இருப்பார்கள் என்று நினைப்பது மூன்றாவது தவறு. இதை நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயம் உன் வாழ்வில் பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் நீ யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைத்தான் உன்னுடன் துணைக்கு வரும் என்பதை முதலில் புரிந்து கொள். கவலை கொள்ளாதே, உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கும் மருந்தாக நான் இருப்பேன். நிச்சயம் நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு தருகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காலமும் நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. இது நாள் வரை நடந்த கஷ்ட காலங்களை மறந்துவிடு. இனி நான் கொடுக்கும் செல்வத்தை வைத்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இனிமேல் வரும் காலம் உனக்கான வசந்த காலங்கள். அனுபவிக்க தயாராக இரு. நீ உன் வாழ்வில் மென்மேலும் உயர்வாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மனதிலிருந்து எடுத்துவிடு. இனி நல்லதே நடக்கும். நீ எல்லா வளங்களையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய் என் தங்கமே.